சந்திரனுக்கும் நபிக்குமான தொடர்பு குழந்தை பிராயத்திலிருந்து கடைசி வரை உண்டு. சந்திரனுக்கும் நபிக்குமான தொடர்பு குழந்தை பிராயத்திலிருந்து கடைசி வரையிலும் உண்டு. ஒரு நாள் மிம்பர்ல நிக்கிறாங்க. ஒரு கிராமப்புறத்து அரபி எழும்பி சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் மழை இல்லைங்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை பார்த்து இப்படின்னாங்க. அந்த ஹதீஸை எடுத்து பார்க்கலாம், மிஷ்காத்துல முஅஜிஸாத்தினுடைய பாபுல வரும், முத்தஃபக்குன் அலைஹியான ஹதீஸ். மழை இல்லைன்னு அவர் சொல்றாரு, அல்லாஹ் மழை தான்லாம் கேட்கல, ஹதீஸ்ல அப்படி வாசகமும் இல்லை. அவர் மழை இல்லைன்னு சொன்ன உடனே ஃபஅஷார இல சமா, வானத்தின் பக்கம் கையை தூக்குனாங்க, இஷாரா செஞ்சாங்க இப்படின்னாங்க. ஹதீஸை அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க, வானம் வெள்ளையா தான் இருந்துச்சு, கார் மேகம் இல்லை. திடீர்னு மதீனாவை மழை மேகம் சூழ்ந்தது, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிச்சு. ஓதுற பிள்ளைங்கள்ட்ட ஒரு பழக்கம் உண்டு மதரசாக்கள்ல, வெள்ளிக்கிழமை சுபுகுல மழை வந்தா அது அடுத்த வெள்ளி வர வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில பிள்ளைங்க கொஞ்சம் விளையாட போகணும், அந்த மாதிரி சில இடங்கள்ல நிற்பாங்க. அது வெள்ளிக்கிழமை காலையில மழை வந்துட்டா வெள்ளி மழை அடுத்த வெள்ளி வர வரும்பா. இது எங்க இருந்து இந்த வார்த்தை வந்ததுன்னா ஹதீஸ்ல இருந்தா வந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்ச மழை, ஹதீஸ அறிவிக்கிற அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மழை பெஞ்சு பள்ளிவாசலுடைய கூரையில விழுந்து கூரையினுடைய இடுக்கில இருந்து வந்த தண்ணி நபியினுடைய தாடி வழியாக தரையை தொட்டது. அவ்வளவு கடும் மழை ஒரு வாரம் பெய்தது. அந்த ஒரு வாரம் முடிந்து மறு வெள்ளி வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல நிக்கிறாங்க. நிக்கும் போது அதே தோழர் எழும்புறாரு. எழும்பி சொல்றாரு, தஹத்தமல் பினா, வீடெல்லாம் இடிஞ்சு விழுது. ஹலக்கத்தில் மவாஷ், கால்நடைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, மேயறதுக்கு தீனி இல்லை, இவ்வளவு சிரமம் வந்துருச்சு. அதனால இந்த மழை போதும், அதை நிப்பாட்டுறதுக்கு பிரார்த்தனை செய்யுங்கன்னாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹவைலா ஹவாலைனா லா அலைனா, எங்களுக்கு எதிராக இறக்கிறாத, சுற்றுப்புறங்கள்ல இறக்கு. அன்சில்கு அலல் ஆக்காமி வல் அராபி வ மனாபித்து ஷஜர், தேவையான இடங்களுக்கு இந்த மழையை கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குன்னா நம்ஷி ஃபி ஷம்சி பஅத ஜும்அத்தின், ஒரு வாரத்திற்கு பின்னால் சூரிய வெளிச்சத்தை நாங்கள் பார்த்தோம். இந்த விரல், இந்த விரலுக்கான ஆற்றல், இந்த விரலில் இருந்து ஆயிரக்கணக்கான மனிதர்கள் குடிக்கிற தண்ணீர் வெளியான அதிசயம் அங்கிருந்து தான் நடந்தது. ஹுதைபியாவினுடைய நேரத்தில் விரல் இடுக்கில் இருந்து ஆறுகளை போல தண்ணீர் பீரிட்டு வந்தது என்கிறார்கள் சஹாபிகள்.
பஞ்சபூதங்கள் யாருக்கு கட்டுண்டு கிடக்கிறதோ, பஞ்சபூதங்களின் மீது ஆதிக்கம் செலுத்துகிற குணம் அல்லாஹ் எந்த உடம்பில் மேலோங்க செய்திருக்கிறானோ அந்த பெருமக்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையான ஆற்றல்களையும் அவனுடைய கிருபையால் தந்து மகிழ்கிறான். அப்ப வானமண்டலத்தின் மீது ஆதிக்கம், பூமியின் மீது ஆதிக்கம். பள்ளிவாசலுக்கு உள்ளே வருகிறார்கள். ஒரு கடுமையான குளிர் இருந்த காலை நேரம், சுபுகு தொழுக. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இக்காமத்து சொல்கிறார்கள். பள்ளிக்குள்ள வந்த ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, சஹாபிகள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, என்ன பிலால், மா மன அன்னாஸ், மக்கள் ஏன் வரல, என்ன காரணம்? ஹஜ்ரத் பிலால் சொல்றாங்க, ஹபஸஹுமுல் பர்த், குளிர் அவர்களை தடுத்து விட்டது. கடும் குளிர், பனியாக பெய்கிறது, ஐஸ் கட்டி விழுகிறது, அதனால அவங்களால உள்ள வர முடியல. ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க, அல்லாஹ்வே, மதீனாவிலிருந்து கடுங்குளிரை என் தோழர்கள் தாங்க முடியாத கடுங்குளிரை நீ தூரமாக்கு அல்லாஹ். அந்த ஹதீஸை அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க, அதற்கு முந்த நாள் இரவு எத்தனை குளிர் இருந்ததோ அந்த குளிரினுடைய அளவு மீண்டும் மதீனாவினுடைய மண்ணில நாங்க பார்க்கல. இப்படி எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மேலோங்க செய்திருந்தான். எல்லா வகையான ஆற்றல்களையும் அல்லாஹ் நபிக்கு கொடுத்தான். ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், தாயிஃபினுடைய அதிகாரியாக நீங்க என்ன நியமிச்சிருக்கிறீங்க, தாயிஃபினுடைய அதிகாரியாக என்ன நீங்க நியமிச்சிருக்கிறீங்க. ஆனா தாயிஃப் போன பின்னால நான் தொழுறதுக்கு நின்னா லாதிரி மாவு சல்லி, என்னுடைய தொழுகையில என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு, எத்தனை ரக்காயத்து தொழுதேன், எல்லாம் தொழுகையில வந்து நிக்குது, எனக்கு மறதி உண்டாகுது. தொழுகையில எனக்கு மறதி வரக்கூடாது, நான் ஸ்டடியா நிக்கணும். விழிப்புணர்வோடு நிற்க வேண்டிய விழித்தவனுக்கு முன்னால் மறதியோடு தூங்குற நிலையோடு நான் நிற்கக்கூடாது, விழிப்புணர்வோடு நிற்க வேண்டும், மறதியற்றவனாய் நிற்க வேண்டும். எனக்கு நீங்க துவா செய்யுங்கன்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மேலே இருந்து கீழே வர பார்த்தாங்க. பார்த்துக்கிட்டு ஃபவலரப பியதிஹி அலா சதுரிஹி, உஸ்மான் இப்னு அபுல் ஆஸுடைய நெஞ்சில ஓங்கி ஒரு அடி அடிச்சாங்க. அடிச்சிட்டு சொன்னாங்க, யா ஷைத்தான் உஹ்ருஜ் மின் சதுரி உஸ்மான், உஸ்மானுடைய நெஞ்சத்தில இருந்து ஷைத்தானை வெளியே போனாங்க. உஸ்மானுடைய நெஞ்சில இருந்து ஷைத்தானை நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொன்னாங்க. இல்ஹக் பி அமலிக்க, இனி நீ வேலைக்கு போ, உன்னுடைய வேலை என்னவோ அந்த வேலைக்கு போ. ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் சொல்றாங்க, நான் வேலைக்கு போனேன், வல்லாஹி மா நசீது பஅது, அதுக்கு பின்னால் எனக்கு மறதியே கிடையாது. எல்லா நிலைகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரியங்களில் தலையில இருந்து கால் வரையிலும் எல்லா நிலைகளிலும். ஏன் நான் சொல்கிற செய்தி உங்களுக்கு ஆச்சரியத்தை தரக்கூடாது அருமையானவர்களை. ஹுதைபியா, அந்த ஹுதைபியாவுடைய ஒப்பந்தம் முடிஞ்சு எஹராம்ல இருந்து விடுபடுறதுக்காக ஹல்கு பண்றாங்க, தலைமுடியை எடுக்கிறாங்க. தலைமுடியை எடுத்து அதை வலிச்ச சஹாபி கையில கொடுக்குறாங்க. என்னுடைய ஞாபகம் சரியா இருந்தா சையதுனா மஅரூர் ரலியல்லாஹு அன்ஹு கையில கொடுக்குறாங்க. கையில வாங்கி அந்த முடிய ஒவ்வொரு முடிய ஒவ்வொரு சஹாபியும் கொடுக்குறாங்க. கரெக்டா ஒவ்வொரு சஹாபிக்கும் கொடுக்குறாங்க. அதை வலிச்ச சஹாபிக்கு முடியில்லை. அவர் வந்து கேட்கிறாரு, யார சொல்லலாம் எனக்கு முடி இல்லைங்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டே சொல்றாங்க, அந்த கத்தியில ஒண்ணு இருக்கும் அதை எடுத்துக்கங்கிறார். நீ வலிச்சல்ல, என் முடியை எடுத்தல்ல, அந்த கத்தியில ஒண்ணு இருக்கும் அதை எடுத்துக்கங்கிறார். அது பெரிய ஆச்சரியம் எல்லாம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாம் வலித்த தன்னுடைய முடிய தன்னுடைய பிள்ளைகள்ல 1400 பேருக்கும் ஆளுக்கு ஒன்னா கொடுத்ததனுடைய அர்த்தம் என்ன? இவ்வளவு நாளும் இந்த பிள்ளைங்களுக்கு எது கொடுத்து இப்படி கொடுத்து பழக்கப்படல. இதுக்கு முன்னால் எத்தனையோ தடவை தலைமுடி இறக்கப்பட்டிருக்குது, குறைக்கப்பட்டிருக்குது. ஆனா எப்பவுமே கொடுக்கப்படல, யாருக்கும் பங்கு வைக்கப்படல. அது என்ன நடந்துச்சு என்கிறதும் ஒரு பெரிய விஷயம். ஆனால் இப்போது மட்டும் அது பங்கு வைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால சயீத் இப்னுல் முஸய்யப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு செய்தி புகாரில உண்டு. சயீத் இப்னுல் முஸய்யப் சொல்கிறார், இந்த முடியில ஒரு முடி என்னிடத்தில் இருப்பது இந்த உலகம் என்னுடைய வீட்டில் இருப்பதை விட மேலானது. இந்த உலகமே என் காலடியில வந்து கிடக்கிறதை விட கண்மணி நாயகத்தினுடைய ஒரு தலைமுடி என் வீட்டில் இருக்கிறது பாக்கியம் என்கிறார். அப்படி என்றால் சஹாபிகள் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய முடியை முடியாக பார்க்கல, முடிய முடியாக பார்க்கல, அந்த முடியை வேறு கண் கொண்டு பார்க்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலில் இருந்து வெளியேறிய எல்லா பொருட்களையும் சஹாபிகள் இந்த கண் கொண்டுதான் பார்க்கிறார்கள். அந்த அளவிற்கு சஹாபிகளுக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய யதார்த்த நிலைகளை வெளிப்படுத்துகிறார்கள். அப்படி வெளிப்படுத்தியதனுடைய விளைவு சஹாபிகள் இப்படி ஒரு கண்ணை கொண்டு நபியை பார்க்கிறார்கள். அருமையானவர்களே, உலகத்துல நோய், ஒரு டாக்டர் அவர் ஒரு துறையில தேர்ச்சி பெற்றிருப்பார். சுகருக்கு அவர் ரொம்ப தேர்ச்சியானவர், அல்லது அவர் எம்டி, அல்லது அவர் சர்ஜன் டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப மேலான, இப்படி ஒவ்வொரு துறைகள் சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கற்றதில்லை. ஆனால் அத்தனையும் மொத்தமாய் நபியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொட்டி கொடுத்திருந்தான். ஒருவரை பார்த்த உடனேயே அவருடைய வியாதி என்ன, வியாதிக்கான மருந்து என்ன என்பதை சொல்லுகிற ஆற்றல் நபியினுடைய கரத்தில் அல்லாஹ் கொடுத்திருந்தான். வாயில வந்த உமிழ்நீர், வாயில வந்த உமிழ்நீர் நபியினுடைய உமிழ்நீர் என்று மட்டுமல்ல அன்பியானவர்களே, ஒரு மூமினுடைய உமிழ்நீர்.
ஒரு மூமினுடைய உமிழ்நீர். துர்பத்து அருந்தினா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துர்பத்து அருந்தினா நம்முடைய மண்ணு, வரீகத்து பாதினா நம்மில் சிலர்களுடைய எச்சி, ஷிஃபாவு அம்ராதினா நம்முடைய நோய்க்கான மருந்து. ஒரு காலத்துல கபடி விளையாடும் போது கீழே விழுந்து முட்டு தேஞ்சிரும். தேஞ்ச உடனே மண் எடுத்து அங்க தேய்ப்பாங்க. அந்த மண்ணு ஒட்டணுங்கிறதுக்காக வேண்டி துப்புவாங்க. துப்பி அப்படியே எடுத்து அது காலில் தேய்ப்பாங்க. நான் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும், என்ன இப்படி செய்யறானே அப்படின்னு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த வைத்தியம் அது. மண்ணோடு எச்சியை கலந்து முட்டிலை தேய்க்கிற ஒரு பழக்கம் அன்றைக்கும் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த பழக்கம். இந்த உமிழ்நீர், நபியினுடைய உமிழ்நீருக்கு அல்லாஹ் அவ்வளவு பெரிய பாக்கியத்தை வச்சிருந்தான். கைபர்ல பெரும் கோட்டைகள் பிடிக்கப்பட்டு ஒரு கோட்டை முஸ்லிம்களுடைய கைக்கு வராம யூதர்களுடைய ஆக்கிரமிப்பு மிக கடுமையாக இருந்த நேரம். இஷா தொழுகை முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பின்னால் ரசூலுல்லாஹி எழுப்பி சொன்னாங்க, நாளைக்கு காலையில ஒருத்தர் கையில நான் கொடியை கொடுப்பேன், அவரை அல்லாஹுவும் ரசூலும் விரும்புவாங்க, அவரும் அல்லாஹுவையும் ரசூலையும் விரும்புவாரு, அவருடைய கையில அல்லாஹ் வெற்றியை தருவான், அவருடைய கையில நான் கொடியை கொடுப்பேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. எல்லாரும் போய் படுத்தாங்க. எல்லாருக்கும் ஆசை, கொடி நமக்கு தான் கிடைக்கணும். ஏன்னா வெற்றிக்காக அல்ல, ஒரு வார்த்தை, அவர் அல்லாஹுவை விரும்புவாரு, அல்லாஹுவும் அவரை விரும்புவார். அப்ப அல்லாஹ் ரசூல் ரெண்டு பக்கத்திலையும் விருப்பம் இருக்குது. அப்படிப்பட்ட பாக்கியம் தனக்கு கிடைக்கணுமேனு எல்லோரும் நினைத்து படுக்க, சுபுஹ் தொழுகை முடிந்த பின்பு திரும்பிய ரசூலுல்லாஹ் தோழர்களை பார்த்துட்டு கேட்டாங்க, அலியார் எங்கேன்னு கேட்டாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு எங்கேன்னு கேட்டாங்க. சஹாபிகள் சொன்னாங்க, கண் வலின்னாங்க. கூப்பிட்டுட்டு வாங்கன்னா. ஹஜ்ரத் அலி வந்தாங்க. ஃபபஸக்க ஃபீஹி, அதுல துப்புனாக, அந்த கண்ணுல லைட்டா துப்புனாக. துப்பின உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த கண்ணுல வியாதியே இல்லாத மாதிரி ஆனது மட்டுமல்ல, அதுக்கு பின்னால மௌத்து வரையிலோ அந்த கண்ணுல வியாதி வந்ததில்லை. இன்னொரு கண்ணுக்கு வியாதி வரும், ஆனால் நபியின் உமிழ்நீர் பட்ட கண்ணில் எந்த வலியையும் நான் சந்திச்சதில்லை. அந்த அளவுக்கு ஒரு பாக்கியம் எனக்கு அல்லாஹ் தந்தான். கொடியை கையில கொடுத்தாங்க. கொடுத்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய பேர் கொண்டு போ. லா யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலம் வாஹிதா, உன் மூலமா அல்லாஹ் ஒருவருக்கு ஹிதாயத்தை கொடுப்பது கைருன் லக்க மின் ஹம்ரின் நஅம், அரபு நாட்டுல மிக காஸ்ட்லியான பொருளாக பயன்படுகிற சிவப்பு ஒட்டகத்தை விட மிகச் சிறந்தது, போயிட்டு வாங்கன்னாங்க. போய் சண்டை போட்டாங்க, வெற்றி கிடைச்சது. அந்த போர்க்களத்துல ஒரு மல்யுத்த வீரரோடு ஹஜ்ரத் அலியார் போரிட்டாங்க. அவர் பெரிய மல்யுத்த வீரர். கடைசி நிலை, அவரை கொண்டு போய் ஒரு மரத்தோடு சேர்த்துட்டாங்க. சேர்த்து அவருடைய கழுத்துல இப்படி கையை வச்சு அவரை அடிக்க எத்தனிக்கிற போது அவருடைய கழுத்துல ஒரு பாட்டில் ஒன்று இருந்துச்சு. அந்த பாட்டில பார்த்துட்டு ஹஜ்ரத் அலியார் குனிஞ்ச நேரத்துல அந்த ஆளு காரி துப்பிட்டார்.
அந்த மல்யுத்த வீரர் அலி ரலியல்லாஹுடைய முகத்துல காரி துப்பிட்டார். துப்புன உடனே அலி ரலியல்லாஹு வாழை கீழே போட்டுட்டாங்க. போட்டுட்டு போய் உட்காந்துட்டாங்க. அவருக்கு ரொம்ப சந்தேகம், நீ என்ன கொல்ல தானே வந்த? ஆமா. அப்படின்னா என்ன அடிச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் என்ன விட்டுட்டு போன? அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் உன்னை கொல்லெல்லாம் வரல, சண்டை உனக்கும் எனக்கும் சண்டை அவ்வளவுதான், கொஞ்சம் விட்டா நீ என்ன கொல்லுவ, அல்லாஹ் அவகாசம் கொடுத்தா உன்னை நான் கொல்லுவேன், அவ்வளவுதான் சண்டை. இது சண்டை. அந்த சண்டையில இறைவனுக்காகத்தான் நான் வந்தேன், தீனுக்காக தான் நான் வந்தேன், அல்லாஹ்வுக்காக தான் ஒரே சண்டையும் போட்டேன். ஆனா நீ எப்ப துப்புனியோ என் உடம்புக்குள்ள ஒரு சூடு வந்துருச்சு, என்ன போய் துப்பிட்டானே, என்ன போய் துப்பிட்டானே, இவனை விடக்கூடாது அப்படின்னு ஒரு உணர்வு வருமா இல்லையா? அந்த நேரத்துல ஒண்ணு நான் வெட்டுனா எனக்காக வெட்டுன மாதிரி ஆயிரும், அது அல்லாஹ்வுக்காக நடந்த காரியமாக ஆகாது. அதனாலதான் ஒண்ணு நான் வெட்டல அப்படின்ன உடனே, ஓஹோ அப்படியா, இதுதான் ஈமானோ, இதுதான் அல்லாஹ் மேல உள்ள அன்போ, இதுதான் மார்க்கத்து மேல உள்ள வெறியோ அப்படின்னு அவர் நினைச்சிட்டு போனாரு. கொஞ்ச காலகட்டத்துக்கு பின்னால அலி ரலியல்லாஹுனுடைய ஆட்சி, அலி ரலியல்லாஹு மிம்பர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு வயசான உப்புப்பா பள்ளிக்குள்ள குறிஞ்சி வாராரு கம்பு ஊனிக்கிட்டு. வந்தவர் கேட்கிறார், அலி என்ன தெரியுதா? இல்லையே. உன்னை எனக்கு தெரியலையே. என்ன தெரியாது? அந்த யுத்த களத்துல, கைபர் யுத்த களத்துல உன் முகத்துல காரி துப்புறன்ல, அது நான் தான். இப்ப நான் முஸ்லிம், இஸ்லாத்தை ஏற்கிறதுக்காக வந்திருக்கிறேன், முஸ்லீம் ஆகிறதுக்காக வந்திருக்கிறேன். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய கரம் பிடித்து அவர் இஸ்லாத்தை ஏற்கிறாரு. அவர்ட்ட கேள்வி கேட்கிறாங்க சஹாபிகள், ஏன் தான் உனக்கு தான் இஸ்லாத்தை பிடிக்குது இல்ல, அன்னைக்கு அலி ரலியல்லாஹுடைய செயல் அவ்வளவு அழகா இருந்தது இல்ல, அதை பார்த்து தானே நீ மனம் மாறின, அப்பவே இஸ்லாத்தை ஏத்திருக்க வேண்டியது தானே. அவர் சொன்னார், இல்ல இல்ல, அப்ப நான் இஸ்லாத்தை ஏத்தா உயிருக்கு பயந்து நான் முஸ்லிமானதாக இங்க பேசுவீங்க, அவர் வாழை கண்டு பயந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுவீங்க. நான் வாழை கண்டு பயந்தும் இல்ல, ஆளை கண்டு பயந்தும் இல்ல, அலி ரலியல்லாஹுடைய நடத்தையை பார்த்து நான் இஸ்லாத்துக்கு வர்றேன். ஒரு முஸ்லிமினுடைய யோக்கியதை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு நான் இஸ்லாத்துக்கு வர்றேன். ஒரு முஸ்லீம் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக அவன் எப்படி எல்லாம் இருப்பான் அப்படிங்கிற அந்த உணர்வை நான் பார்த்து தெளிஞ்சு புரிஞ்சு அதுக்கு பின்னால் நான் இஸ்லாத்துக்கு வர்றேன். நான் சொல்ல வந்த செய்தி என்ன தெரியுமா? யுத்தத்திற்கு அனுப்புகிற போது அவங்களுடைய கண்ணுல துப்புனது ஒரு அதிசயம் என்றால், அலியாருடைய கையில வாளை கொடுக்கும் போது, கொடியை கொடுக்கும் போது என்ன சொன்னாங்க? உன் மூலமா அல்லாஹ் ஒரு ஆளுக்கு ஹிதாயத்தை கொடுக்கிறது. அரபு நாட்டுல காஸ்ட்லியான சிவப்பு ஒட்டகத்தை விட மேலானது. அந்த வார்த்தை காலம் கடந்து நிறைவேறுகிறது. பின்னால் வருகிறார். யுத்தம் நடந்து ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார் என்றால், அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தூரநோக்கு சிந்தனை, அந்த தூரநோக்கு சிந்தனையினுடைய வெளிப்பாடு இந்த உலகத்தில் பெருமான் ஹத்தல் மௌத், இந்த உலகம் அழிந்து போகிற வரையிலும் ஆகிரத்திலும் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை மிக துல்லியமாக, மிக மிக துல்லியமாக இந்த உம்மத்திற்கு தனக்கு அல்லாஹ் வழங்கிய அருளின் மூலமாக சொல்லி காட்டியவர்கள். எனவேதான் ஆரம்பத்திலிருந்து நாம் ஒரு விஷயத்தை புரிய சொல்லிக் கொண்டே வருகிறோம். எந்த காரணம் கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை போல ஒரு மனிதர், நம்மை போல ஒரு மனிதர் என்கிற நிலைப்பாட்டில் நாம் வந்துவிடக்கூடாது. பிள்ளைகள் புர்தா ஓதுனாங்க, இமாம் பூசரியினுடைய புர்தாவை பிள்ளைங்க ஓதுனாங்க. இமாம் பூசரி பக்கவாத நோய் கொண்டு படுத்திருக்கிற நேரத்தில் மாநபியின் புகழ்பாடி தன் நோய் நீங்க வேண்டும் என்கிற உணர்வோடு அண்ணல் பெருமகனாரின் மீது அழகோடு பாடிய காவியம் அது. அந்த காவியத்தை இயற்றி பாடிக்கொண்டே வந்தார். வந்துகிற போது ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன் என்கிற வார்த்தையோடு நிறைவு பெறுகிறது. அந்த வார்த்தை வருது, ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி, நபியினுடைய விஷயத்தில் ஞானத்தின் கடைசி என்ன தெரியுமா? அன்னஹு பஷரும், அவங்க மனுஷன்தான், அவங்க மனுஷன்தான், மனுஷன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அடுத்த அடி எப்படி கொண்டு வருவது? வரமாட்டேங்குது. எப்படி சுத்தி சுத்தி பார்த்தாலும் ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன் இப்படி தான் நிக்குதே தவிர அடுத்த அடி வரமாட்டேங்குது. அடுத்த அடி வராமல் படுத்துறங்கிய நேரத்தில் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புஸ்ரி இமாமினுடைய கனவில் வந்து கேட்டார்கள், புஸ்ரி அந்த அடியை பாடுங்கன்னு சொன்னாங்க. புஸ்ரி இமாம் பாடினாங்க, ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கறாங்க, வ அன்னஹு கைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிம். அவங்க மனுஷன்தான், ஆனா எல்லா படைப்புகளை விட சிறந்தவங்க, எல்லா படைப்புகளை விட மேம்பட்டவங்க. எந்த காரணம் கொண்டும் யாரோடும் ஒப்பாக மாட்டார்கள், எல்லா படைப்புகளை விட மேலானவர்கள். இப்படி நீங்கள் பாடுங்கள் என்று நபியால் சொல்லப்பட்ட வார்த்தை தான் புர்தாவுக்குள்ள இருக்குது. அதனாலதான் நாம நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல நம்முடைய அகீதா, நம்முடைய ஈமான் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அல்லாமா இக்பால் சொல்வார், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவன், அது அவனுடைய இஷ்டம். அவன் விரும்பினா அடிப்பான், விரும்பினா மன்னிப்பான். ஆனால் நபியோடு நீங்கள் பேசுகிற போது கவனமாக இருங்கள். நபியினுடைய விஷயத்தில் மிக மிக கவனமாக வார்த்தைகளை உச்சரியுங்கள். ஏனென்றால் இந்த நபியின் மீது அல்லாஹ்வுக்கு அலாதி பிரியம், இந்த நபியின் மீது அல்லாஹ்வுக்கு அளவு கடந்த பிரியம். எனவே இந்த நபியின் மீது ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அல்லாஹ் விட மாட்டான். நபி மன்னிச்சிருவாங்க, நபி சகிச்சுக்குவாங்க, ஆனா அல்லாஹ் விட மாட்டான். என்னைக்கா இருந்தாலும் அதற்கான பலனை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் நபியை புரியாமல், அறியாமல், தெரியாமல் ஏதாவது ஒரு வார்த்தையை யாராவது விட்டால் அதனுடைய பலனை அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா அது அல்லாஹ்வுடைய சித்தம். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் நம்முடைய அகீதாவை, நம்முடைய நம்பிக்கையை மிக தூய்மையானதாக வைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி விளங்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ அப்படி விளங்குகிற தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.